ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வாரத்தில் வாட்சிங் அவர் எடுத்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரே ஒரு சின்ன டெக்னிக் தான், ஒரே ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் செட்டிங்ஸை மட்டும் மாற்றி பாருங்கள், கம்பல்சரி உங்களுக்கு வீடியோ போகும். இப்போ எப்படி நான் மெத்தட் முன்னாடி சொல்லக்கூட்டி வாரேன் அப்படின்னா உங்களுக்கு இதிலே புரிஞ்சிடும். இப்போ வந்து 1 மில்லியன் 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்களே வந்துட்டு அவங்களோட வீடியோலாம் வீக்கெண்டே பார்த்தீங்கன்னா 7000, சாரி 70,000, 80,000, 1 லட்சம், 2 லட்சம் அப்படி தான் வந்து வியூஸே போயிருக்கும். அந்த 10 லட்சம் பேர் இருக்காங்க, 10 லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து கிடையாது, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி தான் மட்டும் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளோட சேனலில் 1000, 2000, 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க அப்படின்னா அவ்வளோ பேருக்கும் வந்துட்டு நம்ம இந்த செட்டிங்ஸை வந்து எல்லாத்தையுமே ஆன் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து வீடியோ போடவோ, ஷார்ட்ஸ் போடவோ, லைவ் போடவோ நம்ம ஒரு நாளில் 3 தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் போகாது. கண்டிப்பாக சேனலும் டவுன் ஆகும், வீடியோவோ ஷார்ட்ஸோ ஏதோ ஒன்று டவுன் ஆகிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு ரெகுலராக. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இப்போ 2000, 10,000, 50,000 வரைக்கும் நீங்கள் கூட சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தா கூட வாட்சிங் அவர் சில பேர் எடுத்துருக்கவே முடியாது. சில பேர் வந்துட்டு ஒரு வீடியோவே 900, 700 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டுமே ஒரு வீடியோ 3 லட்சம், 4 லட்சம் வியூஸ் போய் வாட்சிங் அவர் எடுத்துருந்துருப்பாங்க, சப்ஸ்கிரைபருக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளது தான் சில டைம் யூடியூப்பில் வந்துட்டு. இந்த ஒரு செட்டிங்கை நீங்கள் ப்ராப்பராக பண்ணிவிட்டு உங்களோட சேனலை ரன் பண்ணிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஒரு மந்த்துக்குள்ளே எப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த செட்டிங்ஸை மாற்றி 15 நாளைக்கு அப்போ தான் ரெக்கமெண்ட் ஆகும். அதுக்கடுத்து நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து இதை கம்பல்சரி ஒரே டைமிங்கில் நீங்கள் லைவோ வீடியோவோ போட்டுட்டு வந்துகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாட்சிங் அவர் எடுத்து மானிட்டேஷன் பண்ணிடலாம். இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது எந்த இடத்துல போய் செட்டிங்ஸ் பண்ணுற ஒரு சின்ன வேலை தான், 2 செகண்ட் வேலை தான். அந்த வேலை கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல போய் நம்ம செட்டிங்ஸை மாற்றி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த செட்டிங்ஸை மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஷார்ட்ஸ் போகிறப்ப ஷார்ட்ஸை போய் ஆன் பண்ணுறது, வீடியோ போடுறப்ப வீடியோ போய் ஆன் பண்ணுறது, லைவ் போடும்போது லைவை போய் ஆன் பண்ணவே கூடாது. கரெக்டாக பார்த்து போடுங்க. இல்லைன்னா உங்களோட சேனல் இருக்கிறதோட கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் கம்மியாயிடும். இந்த செட்டிங்கை ஆன் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் வரைக்கும் மினிமம் அந்த செட்டிங் சைடே போகக்கூடாது. அதுக்கப்புறம் 15 நாளைக்கு அப்புறம் கம்பல்சரி ரெக்கமெண்ட் ஆகும். எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு வந்து ஷார்ட்ஸ் மட்டும் தான் என்னால் போட முடியும்னா நீங்கள் ஷார்ட்ஸை மட்டும் கூட ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போடலாம். நான் வீடியோ போட போகிறேன்னா வீடியோ மினிமம் 2 இது நீங்கள் ஆப்ஷன் கூட ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போடுறது உங்கள் சேனலுக்கு வந்து ரெக்கமெண்ட் கிடைக்கும். மானிட்டேஷன் ஆகாத சேனலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மானிட்டேஷன் ஆன சேனலுக்குமே எனக்கு வந்துட்டு வியூஸே போகலை, ஏதாவது ஒன்று தான் நான் ட்ரை பண்ணேன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒய்டி ஸ்டூடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு நேராக வந்துட்டு நம்ம வந்து மேலே இருக்கிற லாஸ்ட்டு ஏன் பேஜுக்கு போயிருங்க. ஏன் பேஜுக்கு போயிட்டு நம்மளோட லோகோ மேலே இருக்குல்ல, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம பேருக்கு நேராக இருக்க பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், ஹோம் டிப்னு சொல்லி ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கல, அந்த இடத்த டச் பண்ணுங்கள். அந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்குல்ல, இந்த இடத்த நீங்கள் வந்து டச் பண்ணி தான் இதில் தான் அந்த செட்டிங்ஸை போய் நம்ம மாற்ற போகிறோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி போயிடும். இது ரெண்டுமே ஆனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் மோர் செட்டிங், இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கல, அந்த மோர் செட்டிங்கை வந்துட்டு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனோன்னே இதில் இருக்குது பாருங்கள், வீடியோ, ஷார்ட்ஸு, லைவ் ஸ்ட்ரீம் அப்படி இருக்குது. இதில் வந்துட்டு நீங்கள் எதை ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்னு உங்களோட சாய்ஸ் தான். இதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா 15 நாளைக்கு மினிமம் ஒரு மாதத்துக்கு இந்த செட்டிங்ஸை மாற்றவே மாற்றாதீங்க. அடிக்கடி நீங்கள் மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக சேனல் வந்து ரெக்கமெண்ட் ஆகாது. எது நான் போடுற போது நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதில் ஏதாவது ஒரு செட்டிங்ஸ் தான் நீங்கள் வந்துட்டு 2 செட்டிங்ஸ் மினிமம் வந்துட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து ஒயிட் கலரில் வந்து அதை சேவ் பண்ணிடணும், சரிங்களா? சேவ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ரீகண்டன்ட் கண்டென்ட் ஒன்லி 12 மந்த் போட்டுக்கலாம், அதையும் ஆன் பண்ணி வச்சு சேவ் கொடுத்துருங்க, சரிங்களா? சில பேர் இப்படியே கூட இருக்கும், ப்ளேனாக இருக்கும், அதை ஆன் பண்ணி சேவ் பண்ணிடுங்க. தெளிவாக திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த செட்டிங்ஸ் மாற்றிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த செட்டிங்ஸ் சைடு மினிமம் 1 மந்த் இந்த சைடே வரக்கூடாது. நீங்கள் வந்துட்டு நான் வீடியோ போடும்போது ஷார்ட்ஸ் போடும்போது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெக்கமெண்ட் போகவே போகாது. நீங்கள் ஏற்கனவே போயிட்டு இருந்த வியூஸை கூட கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? எனக்கு வாட்சிங் அவர் தேவைப்படும் போது ஷார்ட்ஸு வீடியோ வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். 10,000 சப்ஸ்கிரைபர் வந்து கூட எனக்கு வாட்சிங் அவர் வரலை. இந்த ஒரு லைவை மட்டும் ஆன் பண்ணி நான் இந்த லைவை மட்டும் ஆன் பண்ணி தான் நான் வாட்சிங் அவர் கொண்டு வந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு வாட்சிங் அவர் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் இதை ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்துட்டு வெறும் ஷார்ட்ஸ் போட்டே மானிட்டேஷன் அப்ளை பண்ணால் ஷார்ட்ஸை மட்டும் ஆன் பண்ணிவிட்டு மிச்சத்தை ஆஃப் பண்ணி சேவ் கொடுத்து. ஓகே உறவுகளே, பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எதுனாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலில் டிப்ஸ் வீடியோ கண்டிப்பாக கம்பல்சரி வந்துக்கிட்டே இருக்கும். பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.